உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் கண்ணோட்டத்தோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. annamalai தலைவராக தொடர்வார், தொடர மாட்டார் என்ற சர்ச்சைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளரிடம் பேசிய annamalai வந்து இங்கே தலைவர் போட்டியில் தான் இல்லை என்றும் தலைவர் பதவியிலிருந்து கிட்டத்தட்ட தான் விலகி கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கட்சியினுடைய ஒரு அடிப்படை தொண்டனாக, அடிமட்ட தொண்டனாக கட்சியுடைய உத்தரவுகளுக்கு கட்டுப்படுவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். இது குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டம் மிக மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இறுதி வரைக்கும் பாருங்க. தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து அந்த பதவிக்கு கொண்டு வந்தது வந்து அவருடைய ஐபிஎஸ் பத ஐபிஎஸ் பதவி, காவல்துறை அதிகாரி, மூத்த காவல்துறை அதிகாரியாக கர்நாடகத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். அங்கிருந்து பி எல் சந்தோஷ் என்ற பாஜக தலைவரால் கிட்டத்தட்ட கண்டெடுக்கப்பட்டு அதற்கு பிறகு amit shah மற்றும் narendra modi அந்த இருவரும் சேர்ந்து இவரை வந்து தமிழக பாஜக தலைவர் ஆனார் ஆக்கினார் ஆக்கினார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் எல்லோரும் அறிந்த விஷயம். அந்த விதத்தில் பார்த்தால் தலைமை ஆசீர்வதித்த அல்லது தலைமை தேர்ந்தெடுத்த ஹேண்ட்பிக்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் annamalai. அது ஒரு முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக எல்லோரும் பார்க்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை வந்து இப்படி எதேச்சையாக அல்லது தன்னிச்சையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு வேண்டி அந்த கட்சி தலைமை நீக்குமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி ஆறு நாலு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலே கூட annamalai தலைவராக இருக்கக்கூடாது என்ற ஒரு மறைமுகமான ஒரு நிபந்தனையை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விதித்து அதற்கு அன்றைய தலைமை, அதாவது பாஜக தலைமை narendra modi, amit shah போன்றோர் வந்து ஒத்துக்கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்தினால்தான் அன்றைக்கு edappadi palanisamy வந்து சிறுபான்மையருடைய ஆதரவு இங்கே வேண்டும் என்ற ஒரு காரணத்தை காட்டி கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே வந்தார் என்று என்பது எல்லோரும் அறிந்தது. ஆனால் அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்தது மட்டுமில்லாமல் பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதைவிட முக்கியமாக எந்த சிறுபான்மையினர் சிறுபான்மையினருடைய வாக்கு வேண்டும் என்று தீர்மானித்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார்கள். தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து edappadi palanisamy தலைமையிலான அதிமுக வெளியே வந்தார்களோ அந்த சிறுபான்மையினருடைய வாக்கு கொஞ்சம் கூட அதிமுகவுக்கு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். கிட்டத்தட்ட வரலாறு காணாத ஒரு தோல்வியை சந்தித்தது மட்டுமல்லாமல் அதிமுக பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடத்திலே தள்ளப்பட்டது. அந்த தேர்தலுக்கு முந்தைய பேச்சுவார்த்தைகளிலே கூட annamalai தலைவராக இருக்கக்கூடாது என்ற ஒரு ஒரு கண்டிஷன் வந்து மறைமுகமாக அதிமுக தரப்பில் எடுத்து வைப்பட எடுத்து வைக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது அதற்கு சம்மிக்க சம்மதிக்காத ஒரு தலைமை வந்து இப்போது டெல்லி சென்று edappadi palanisamy கூட்டணி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக அந்த கட்சியினுடைய தலைமை அவரை நீக்குமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அதாவது அந்த சொந்த கட்சியினுடைய தலைவரை வந்து சாக்ரிஃபைஸ், பலி கொடுப்பதற்கு பாஜக தலைமை தயாராக இருக்குமா? குறிப்பாக வந்து நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலே பார்த்தோம், எந்த எந்த பின்னணியிலே வந்து பாஜக தலைவர் annamalai வந்து இங்கே தலைவராக வந்தார் என்பதை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒருவரை வந்து ஒரு கூட்டணிக்காக பலி கொடுக்கும் நிலைக்கு பாஜக தலைமை போகுமா அப்படிங்கிறத சற்று ஆய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் உறுதியாக அப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. பிறகு எதற்காக வந்து இப்பொழுது வந்து annamalai வந்து நீக்கப்படுகிறார் அல்லது annamalai விலகிக் கொள்கிறார்? பல புதிய பெயர்கள் வருகின்றன. எல் முருகன் மீண்டும் தலைவராகலாம் என்று சொல்லுகிறார்கள், தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் தலைவராக தலைவராகலாம் என்று சொல்லுகிறார்கள். வேறு புதிய பெயர்கள் நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரனுடைய பெயர் அடிபடுகிறது. இப்படி பல புதிய பெயர்கள் அடிபடுகின்றன. இவர்களை வந்து தலைவராகிவிட்டு annamalaiயை வந்து கிட்டத்தட்ட ஒரு பின் சீட்டில் வைத்துக் கொண்டு சட்டமன்ற தேர்தலை வந்து பாஜக சந்திக்கிறது என்று சொன்னால் உறுதியாக அது பாஜகவுடைய தீர்மானம், பாஜகவுடைய தலைமையோட தீர்மானம் இருக்கு, தலைமையுடைய தீர்மானமாக இருக்குமே ஒழிய மாற்றுக் கட்சியிலிருந்து அழுத்தம் வருகிறதே என்ற ஒரு ஒரு அடிப்படையிலே வந்து அந்த தீர்மானம் இருக்காது என்பதிலே தெள்ளத் தெளிவாக இருக்கிறார்கள். பல டெல்லி மூத்த பத்திரிகையாளர்களாகட்டும் இல்லை களத்திலே வந்து அரசியல் தெரிந்தவர்களாகட்டும் அவர்கள் தெளிவாக சொல்வது உறுதியாக வந்து பாஸ் பாஜகவுடைய தலைமை, குறிப்பாக amit shah, narendra modi போன்ற மிக மிக அனுபவம் மிக்க, தேர்தல் அனுபவம் மிக்கவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகத்தான் இதை செய்கிறார்கள். annamalaiயை வந்து பின் சீட்டுக்கு கொண்டு போவது, டேக் இந்த பேக் சீட், அந்த இப்பொழுது வந்து annamalai வந்து நான் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய முகமாக இருப்பதிலிருந்து அவரை பின்னுக்கு தள்ள வேறொரு பதவியை கொடுத்துவிட்டு பாஜக தலைமைக்கு தமிழகத்திலே புதியவர்களை கொண்டு வந்து ஒரு தெளிவான திட்டத்தின் அடிப்படையிலே நடக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். அந்த திட்டம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வரலாற்று ரீதியாக அல்லது வரலாற்றிலே வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்திலே இருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்ததுதான். annamalai தலைவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எந்த அளவுக்கு வந்து அதிமுக வந்து இங்கே வந்து சீட்டுக்களை பெறும், வாக்கு ஓட் ஷேர் அவங்களது எவ்வளோ இருக்கும், அவங்க பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வாக்குகள் விலவை, சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால வந்து இரட்டை இலை சின்னத்திற்கு பெரிய அளவிலே வாக்குகள் விழலாம் அப்படின்னு ஒரு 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 அசம்ஷனில் தான் அதிமுக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் அதே வலிமையோடு இருக்கிறது என்ற ஒரு பெரிய ஒரு கால்குலேஷன் அண்ணா அதிமுக தரப்பில் இருக்கிறது. ஆனால் அதிமுக சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் நடத்தியிருக்கும் அந்த இன்டர்னல் சர்வே, இந்த தேர்தல் எப்படி நடக்க, தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்று நடத்தியிருக்கிற ஒரு இன்டர்னல் சர்வேல வந்து மிக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வந்து அதிமுகவுக்கு கிடைத்திருக்கின்றன சொல்லுகிறார்கள். அதே தகவல்கள் பாஜக தலைமைக்கும் கிடைத்திருக்கின்றன. பெரிய ஒரு பின்னடைவு அதிமுகவுக்கு ஏற்படக்கூடும். குறிப்பாக வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி திமுக ஆட்சிக்கு எதிராக எவ்வளவு இருந்தாலுமே கூட அதிமுக வந்து இந்த தொகு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல், அதாவது இன்றைக்கு இருக்கிற நிலைமையில அதிமுக தனியாக கூட்டணி இல்லாமல், பாஜகவோடு கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டால் அதிகபட்சமாக நாற்பது தொகுதிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டெலிஜென்ஸ், ஒரு ஃபீல்டு இன்டெலிஜென்ஸ் வந்து அதி அதிமுகவுக்கும் தெரியும், அது வந்து மத்திய அரசுக்கும் அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வந்து இந்த பின்னணியிலே அண்ணா திராவிட இங்கே வந்து அண்ணாமலையை தலைவராக வைத்துக்கொண்டு தேர்தலை சந்தித்தால் உறுதியாக நாளை தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு ஒருவேளை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வெற்றி பெற்றுவிட்டால் அப்பொழுது வந்து அண்ணாமலையை பலிகடா ஆக்குவதற்கு அண்ணாமலையைத்தான் annamalai தலைவராக இருந்ததால் தான் வந்து இங்கே தமிழகத்தில் வந்து கூட்டணி தோற்று போனது என்ற ஒரு வாதத்தை edappadi palanisamy அவருடைய ஆதரவாளர்கள்லாம் எடுத்து வைப்பார்கள். அது வந்து அண்ணாமலையோட இமேஜுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் மத்திய அரசு மத்திய மத்திய பாஜக தலைமை வந்து இப்பொழுதைக்கு வந்து annamalai வந்து தலைவராக இங்கே நிலைநிறுத்துவது நல்லது கிடையாது, அவரை தற்போதைக்கு வந்து வேறொரு பதவிக்கு எடுத்துவிட்டு புதிய தலைவரை இங்கே வைத்துவிட்டு அதிமுக என்ன டேர்ம் சொல்லுதோ அந்த டேர்ம்ஸ்லேயே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் அதன் பிறகு தோல்வி வரும் பட்சத்திலே அதிமுக வந்து annamalai மீது பழி போட வாய்ப்பு இருக்கிறது, பழி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை இருக்காது என்பதை தெள்ள தெளிவாக நிலைநிறுத்த முடியும் என்பதை என்ற ஒரே ஒரே ஒரு கால்குலேஷன் அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்காக சொல்லுகிறார்கள். பலருமே கூட இப்படிப்பட்ட வாய் இப்படி ஒரு முடிவு எடுத்ததற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக சொல்லுகிறார்கள். இந்த ஒரு சுவையான பின்னணியின் காரணமாகத்தான் இப்பொழுதைக்கு வந்து annamalai தான் விலகிக் கொள்வதாக சொல்லுவதும், புதிதாக ஒரு தலைவரை இங்கு வந்து நியமித்து ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அதன் அடிப்படையில் வந்து கூட்டணி எல்லாம் அமையும், annamalai வந்து ஒரு சாதாரண தொண்டனாக பிரசாரம் செய்வார் அல்லது கட்சி அவருக்கு வேறொரு பதவி தேசிய அளவிலே கொடுக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பல கருத்துக்கள் இப்பொழுது இருந்து வருகின்றன அப்படிங்கிறதான் இதுதான் இப்பொழுது வந்து களத்தில் இருந்து கிடைக்கும் தகவல். ஆனால் இப்பொழுதுமே கூட annamalai தலை பதவியிலே தொடர்வார் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. அது குறித்து இன்னுமே டெல்லி முடிவெடுத்ததாக தெரியவில்லை. annamalai தான் விலகிக் கொள்வதாக சொல்லியிருந்தாலுமே கூட தேசிய பாஜகவிலிருந்து இது குறித்து எந்த விதமான ஒரு உறுதி உறுதிப்பாடும் வரவில்லை, ஒரு ஃபைனல் டெசிஷன் வரவில்லை என்பது முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆனால் ஒருவேளை annamalai சொல்லுவதைப் போல அவர் விலகிக் கொள்வதற்கு தேசிய பாஜக தலைமை அனுமதிக்கும் என்று சொன்னால் உறுதியாக அதன் பின் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ராஜதந்திரம் தேசிய பாஜகவுடைய கையிலே இருந்து அதை முன்னெடுப்பதற்காகத்தான் இப்படி செய்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்காது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக விஷயம் அறிந்தவர்கள், பாஜகவுடைய செயல்பாடுகளை பற்றி அறிந்தவர்கள், பாஜக தலைமையை பொறுத்தவரை எந்த ஒரு பிற கட்சியுமே வந்து அவருடைய முடிவுகளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது. ஆக edappadi palanisamy தரப்பு அதிமுகவுடைய கோரிக்கைக்கு இணங்கித்தான் பாஜக வந்து இன்றைக்கு அண்ணாமலையை வந்து நீக்குவது நீக்குவதற்கு அல்லது அண்ணாமலையை பின்னுக்கு தள்ளுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று நினைப்போமே ஆனால், யாரும் நினைப்பார்கள் ஆனால் அதை போன்ற ஒரு முட்டாள்தனம் எதுவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் கலையார்த்தம்.
இப்படி இப்படி எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக நாம் இந்த காணொலியிலே சொன்னதை போல annamalaiயை வந்து இப்போதைக்கு வந்து டு ப்ரொடெக்ட் ஹிம், அவரை வந்து பத்திரப்படுத்தி வைத்து நாளை இருபது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நீண்டகால அரசியலுக்காக, நீண்டகால நீண்டகால தமிழக வளர்ச்சிக்காக மீண்டும் அவர் இங்கே களமிறக்கு களமிறக்குவது பாஜகவுடைய திட்டமாக இருக்கலாம் என்றுதான் தெரிகிறது. இந்த ஒரு சுவையான கண்ணோட்டத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்து வந்திருந்தேன். இது பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இன்னும் இன்னும் அநேகமாக இந்த மாதம் இறுதிக்குள்ளே புதிய பாஜக தலைவர் யார் என்ற தகவல் வரும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி புதிய தலைவர் வரும் பட்சத்திலே நாம் இந்த காணொலியிலே கண்ட இந்த விஷயங்கள் உண்மையாக இருக்கலாம் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.